நீ என்ன கடவுளா? இப்ப யாரு கஷ்டப்படுறது? வாயும் வயருமா உட்கார கூட முடியல உனக்கு. ஒரு மரியாதை இருக்கா உனக்கு? யாராவது மதிக்கிறாங்களா? அவர் ஆம்பளை, இந்த சமுதாயம் அப்படிதான். நீ எப்படி உட்காந்துருக்கா பாரு. ஏம்பா இவ்வளோ கோவம் வருதுன்னா அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ள அவ்வளோ அவ்வளோ வருத்தம் இருக்கு.
வருத்தமெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வருத்தமெல்லாம் கிடையவே கிடையாது.
உங்க பொண்டாட்டி இன்னொரு புருஷன் தேடி போயிருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அது தப்பு தான்.
அதேதான். ஏன் வருத்தம் இருக்காது? எந்த பொண்டாட்டி விடுவா புருஷனை
இதே கூட ஃபர்ஸ்ட்ல கூப்பிடான்னு சொல்லிச்சு, கூப்பிட்டு வந்துரு, 4 மாசம் அப்பயே இருக்கிறப்ப கூப்பிட்டு வந்துருன்னு சொல்லிச்சு.
கூட்டின்னு வாங்கறதுக்கு என்ன? நீங்க என்ன பங்கு போட்டுக்கிறதுக்கு என்ன பொருளா? பங்கு போட்டு சாப்பிடுறதுக்கு இட்லியா வடையா? பாதி நீ எடுத்துக்கோ பாதி நான் எடுத்துக்கோ சொல்றதுக்கு அறிவு கெட்டத்தனமா இல்ல? இன்னமையாச்சும் கொஞ்சம் திருந்துங்கப்பா.
குழந்தைங்கள 22 வருஷம் ஆகுது.
நீங்க குழந்தைங்க இல்லைன்னா இந்த குழந்தைக்கு என்ன நியாயம் பண்ண முடியும் நீங்க?
கட்டின பொண்டாட்டி ஊர் மேலே விட்டு பார்க்கணும்னு நினைக்கிறோம் போய் பின்ன எப்படி பேசுவான்?
இந்த குழந்தைக்கு என்ன நியாயம் பண்ண முடியும் நீங்க? வயதுக்குள்ள இருக்கும் போதே அதுக்கு இவ்வளவு கஷ்டம். என்னத்தை வளர்த்து என்னத்தை நல்லபடியா முன்னுக்கு கொண்டு வருவீங்க? என்ன உதாரணமா இருப்பீங்க? எப்பவாச்சும் விழிப்புணர்வு வரணும்ல.